துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம்னு சொல்லி அந்த மூணுத்தையுமே தன்னோட உயிர் மூச்சாக தூக்கிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களே, துலாம் ராசி எல்லாரையுமே பாவம் பார்க்கக்கூடிய ராசி. ஆனால் பாவப்பட்ட ராசி யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன். நீங்கள் தான் பாவம். ஏன்னா எல்லோருடைய தேவைகளையும் அசால்ட்டாக பூர்த்தி பண்ணுறீங்க. ஆனால் உங்களோட தேவைகளை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? குறைஞ்சபட்சம் அன்பாக ரெண்டு வார்த்தை, நான் இருக்கேனா இல்லையா, கொஞ்சம் ஆதரவு கொடுத்தா போதும், இதைத்தானே எதிர்பார்க்குறீங்க. இதையாவது உங்களை சுற்றி இருக்கவங்க செஞ்சாங்களா? இல்லை. இதுக்கு ஒரு படி மேலே இன்னொரு விஷயம் சொல்கிற கேட்டுக்கோங்க. இப்போது மற்றவங்க சொந்தமோ பந்தமோ கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ குடும்பத்தை கூட எடுத்துக்கங்களேன், எல்லாரையும் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு எவ்வளவு அழகாக உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணி சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஒருத்தராவது அதுக்கு நன்றி விசுவாசமாக நடந்துக்கிறாங்களா? ஒரு துளி இருந்தாலுமே திரும்ப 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 அவங்களோட நன்மைக்காக தான் பாடுபட்டுட்டு இருக்கிறோம். சிலரது பிறவி குணம், அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்காக எதுவுமே சேர்த்து வைக்காதீங்க. ஆனால் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வழியை தேடுங்க. நீங்களாக இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்களுக்கு நீங்களே தான் காரணம்னு நான் சொல்லுவேங்க. பத்து மாதம் கண்டிப்பாக நீங்கள் அத்தனை கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் படாத கஷ்டங்களே உங்களுக்கு இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு சில கிரகங்கள் வராங்க, நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு தர்றாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு வழிகாட்டுதல் தாங்க இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. அந்த வகையில் இது வந்து ஒரு சாதாரண காலமாக உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு புதிய அத்தியாயத்தோட தொடக்கம்னு சொல்லலாங்க. நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்க இல்லையா, அந்த பொறுமைக்கு இப்போது வெகுமதி கிடைக்க போகுது. விதியே உங்களுக்கு இப்போ வந்து வெகுமதி கொடுக்க போகுது. துலாம் ராசினா என்னங்க? சமநிலை, நியாயம், உண்மையாக கிடைக்கக்கூடிய மனசு உங்களுக்கு. ஆனால் கடந்த சில நாட்களில் அந்த சமநிலையை சோதிக்கக்கூடிய நேரமாக தான் உங்களுக்கு இருந்தது. உடஞ்சி போயிட்டீங்க, மொத்தமாக உடஞ்சி போயிட்டீங்க. இப்போ அந்த சமநிலையை மறுபடியும் கைப்பற்ற போகிறீங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லையா? சூரியன் உங்களுடைய ஆளுமையை வெளிக்கொண்டு வர போகிறாரு. சுக்கிரனோட அதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் பாவத்துக்கு போகிறாரு. இது வந்து என்னதுன்னா, பதினொன்றாம் இடம் ஒரு மனுஷன் வந்துட்டு நல்லா ஏகபோக வாழ்க்கையை வாழணும், நல்லா இருக்கணும். அவன் நல்லா இருக்கிறதுக்கு காரணமாக வர வேண்டிய இடம் பதினொன்றாம் இடங்க. ஸோ அந்த பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு லாப நிலை. அதே மாதிரி சனி அஞ்சாவது பாவத்தில் நன்மையை கொடுக்குறாரு, நன்மை தரக்கூடிய இடத்துல உட்கார்றாரு.
ஸோ உழைப்புக்கு உண்டான பலன்கள் உண்டாகுது. அடுத்தது குரு ஏழாம் பாவத்தில் இருக்கிறாரு. புதிய தொடர்புகள், அதாவது பார்ட்னர்ஷிப், குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக முன்னேறி போகிறது, குடும்ப தொழில் அமையிறது, இந்த மாதிரி. அதே மாதிரி புதன் உங்கள் பேச்சுக்கும் யோசனைக்கும் வலிமையை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் நீ சொன்னால் அது நடக்காது, ஆனால் இப்போ சொன்னால் அது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா யோசனைகளும் பலிக்கும், புது புது ஐடியாலாம் வரும். அதே மாதிரி இது எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக உங்கள் விதியை மாற்றக்கூடிய கூட்டணியாக வரப்போகுது, வந்துருச்சு. பணம், பேர், புகழ், உறவு, ஆரோக்கியம் எல்லாமே மெல்ல மெல்ல மேலே போகக்கூடிய காலம் இது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு உங்களுக்குள்ள அமைதி காண போகிறீங்க. இதுவரைக்கும் பய பதட்டம், பயம், இது நடந்துருமா, அது நடக்குமா, அது நடந்துருச்சு, இப்படி நிறைய கேள்விகள் மாற்றி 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 நம்மளோட காதில் பல குரல் கேட்டால் எப்படி இருக்கும், கையா முய்யான்னு கத்தனா எப்படி இருக்கும். சொல்லப்போனால் கடந்த சில நாட்களாக சரியான குழப்பம், இப்போ தெளிவாகிறீங்க. சொல்லப்போனால் பைத்தியம் பிடிச்ச நிலமை மாதிரி தான். இப்போது புதிய வேலை வாய்ப்பு தோன்றும், பழைய மன அழுத்தம் குறையுது. யாரோ ஒருத்தங்க உங்கள் வாழ்க்கைக்கு வந்து முன்னேறதுக்கான வழியை காட்டுவாங்க. உங்களை நம்பிக்கைக்குரிய மனிதராக சொல்லப்போனால் அவங்களுக்கு தெய்வமாக வருவாங்க. தெய்வம் அனுப்பப்பட்ட ஒரு ஆளாக தான் வருவாங்க. வீட்லேயும் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் தொடக்கமாகுதுங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? சீக்கிரமாக முடிவெடுக்கிறதுக்கு அவசரப்படுறது, முடிவெடுக்கிறது அவசரப்படுறது இது வந்து உங்களுடைய பலவீனம். பொறுமையாக இருந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பலங்க. பொறுமையை கடைப்பிடிங்க, அவசரத்தை தவிர்த்துருங்க. இப்போ இந்த நேரங்களில் லவ் எப்படி தெரியுமா இருக்கும்? காதல் தரமாக இருக்க போகுது. தூரமாக இருந்த உறவு ஒன்று சேர போகுதுங்க. உறவு நெருக்கம் அதிகமாக இருக்க போகுது. மனசு நிம்மதி அடைய போகுது. இது எல்லாத்துக்கும் மேலே குடும்ப அமைதி கிடைக்கும், உறவுகள் உறுதியடையும். இது வந்து காதல் எல்லாமே, காதல் மட்டும் கிடையாதுங்க, குடும்ப வாழ்க்கைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி பணம் சின்ன வரவாக இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். அதே மாதிரி சின்ன முதலீடு கூட முன்னெடுத்து கொடுக்குங்க. குறிப்பாக வரவு செலவு எல்லாமே சமநிலையாக இருக்கும். ஆல்ரெடி கடனாலேயே இருந்தீங்கன்னா கூட முழுசாக அந்த கடனை சுத்தமாக அடைக்கிறதுக்கான வாய்ப்பாக அமையுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம், ஹெல்த் இஷ்யூ எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. மன அமைதி, நல்ல தூக்கம் வரும். இது நாள் வரைக்கும் தூக்கத்துக்கு போராடி இருப்பீங்க. சின்னதாக உடல் சோர்வு ஏற்படக்கூட ஓய்வு தேவை. இதை புரிஞ்சுக்கிட்டு உடம்ப கவனிங்க. சின்னதாக அசதி இருக்கும், ஆனால் மேஜராக, அதாவது பொத்தம் பொதுவாக பார்க்குறத விட ஆணித்தனமாக சொல்கிற உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராதுங்க.
அதே மாதிரி உங்களுடைய மனநிலை மேம்பாடாகுது. சுவாச பிரச்சனை இருந்துச்சுன்னா கவனமாக இருங்க. இதுக்கிடையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லிடுறேங்க. வெள்ளிக்கிழமையில் யார் நம்மளோட மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. கூடவே வெள்ளிக்கிழமைகளில் வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. சுக்கிர பகவானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேலே சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுறது, பாம்பு நாகராஜர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை மேம்படுத்துங்க. இதோட புதன்கிழமையில் விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவிச்சு தீபம் ஏற்றுங்க. வழிபாடு செய்யறது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதோட இந்த நேரங்களில் வேலை, தொழில், ஒப்பந்தம், சம்பளம் இது எல்லாத்துக்குமே குரு உங்களுக்கு துணையாக நிற்கிறாரு. இதில் நல்ல சுவாரஸ்யமான மாற்றங்கள் எல்லாமே வருங்க. பதவி உயர்வு சாத்தியம். இதோட நண்பர்கள் கிட்ட எதிர்பாராத உதவி கிடைக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும், புரிதல் அதிகமாகும். ஆனால் அந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பணம் வருது அப்படின்னா அங்கே தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணிடுங்க. கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் அது பத்து ரூபாய் இருந்தால் கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணுங்க. யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி பணவரவு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் தரக்கூடிய காலகட்டம்னு சொன்னேன் இல்லையா? வேலை, தொழில், உறவு இந்த மூன்றுலேயுமே நல்ல உயர்வை ஏற்படுத்துகிறாரு. அதை நீங்கள் வந்து கண்கூட பார்க்க முடியும். பணவரவு, புதிய வாய்ப்பு உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியத்தை அதிகப்படுத்துகிறாரு. ஆண்களுக்கு வேலையில் மாற்றம் கொடுக்கும், நன்மை உண்டாகும். புதிய உறவு குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரப்போகுது. கல்வி, தேர்வு, ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாத்துலேயுமே வெற்றி இருக்குங்க. இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த இடத்துலையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக குடும்ப உறவுகள் கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதை நீங்களே ஆல்ரெடி வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா உறவுகள் கிட்ட கூட நீங்கள் சுமூகமாக மூவ் பண்ணுங்க. அதை நீங்களாக தான் வந்து சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தால் அதை வந்து குறைச்சிக்கணும். மறுபடியும் உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பை உண்டாக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்பிக்கை, உங்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய காலம்னு சொன்னேன். விதி இது நாள் வரைக்கும் உங்களை சோதிச்சது உண்மைதான். ஆனால் இப்போ உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வெற்றி, பிரகாசம் அப்படின்னா இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு சோதனை முடிஞ்சு சாதனை காலம்பம் ஆரம்பங்க. துலாம் ராசி அப்படின்னாவே எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நேர்மை, நியாயம், சமநிலை. இதை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்களாக நீங்கள் செயல்பட்டீங்க. கடந்த சில நாட்களில் அந்த சமநிலையை வந்து செதறி போச்சு. இப்போ அது மறுபடியும் திரும்பி வரக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்குது. இனி ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு புதிய பக்கம் தொடங்க போகுதுங்க. எல்லாமே புதுசு புதுசாக இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆதரவாக இருக்கிறாரு. உங்களுடைய கவர்ச்சி பேச்சு, தன்னம்பிக்கை எல்லாமே உயர்வாக இருக்க போகுது. புதிய வேலை, புதிய திட்டம், யாரோ ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கைக்கு ஊக்கம் தர போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க.
உலகெங்கும் உள்ள தூய உள்ளத்திற்கு சொந்தக்காரர்களாக வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவு தான் நம்மளை தூக்கி துவைச்சு தொங்க விட்டாலுமே நீதி, நேர்மை, நியாயம் இதை மட்டும் நம்ம தூக்கிக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்போவுமே சமநிலையாக இருக்கிறத விரும்பக்கூடியவங்க. மனசுக்குள்ள நிம்மதியும் உறவுகளில் சமாதானமும் வாழ்க்கையில் அழகும், இதுதாங்க உங்களோட வாழ்க்கையோட அடிப்படை. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த சமநிலையே உடஞ்சி போச்சு இல்லையா? மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரலாம், ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனால் பல வருஷமாகவே நிறைய துன்பத்திற்கு ஆளாகி இருக்கீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நீங்கள் நிறைய கஷ்டங்களை தான் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம க சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பொருத்தமாகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆமான்னு சொல்லுங்கள். உலகத்தில் எல்லாரும் தாங்க கஷ்டப்படுறாங்க. சும்மா நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள். இந்த ஜோசியக்கார மாதிரி பேசுகிற நீ பேசிடலாங்க. கட்டத்தை போட்டு ஓகேங்களா, ரெண்டு குடியவர் மூணு குரியவர் நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் அதற்கான பலன் உங்களுக்கு என்ன என்ன வேணும்? உங்களுடைய கஷ்டங்கள் தீருமா தீராதா? இதுதானே வேணும். கட்டங்களை தாண்டி இப்போ எந்த கிரகங்கள் எங்கெங்கே போகிறாங்க, எந்த கிரகங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ஸோ அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு வந்து எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இதுதான் உங்களுக்கு தேவை, சரிங்களா? இது புரியாமல் பெருசாக வந்துட்டு நான் அப்படி இப்படின்லாம் டைரெக்டாக போய் ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து கணிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சொல்லக்கூடியது துலாம் ராசி, துலாம் லக்னம், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பொதுவான பலன்கள். நம்பிக்கை இருக்குது. நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் உண்மை இருக்கும் அப்படின்னு நம்புனா பதிவை பாருங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நிறைவை கொடுத்து தாங்க முடியும். சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய துன்பங்கள்லையும் பங்கெடுக்கக்கூடியவங்க இல்லையா? ஸோ ஒரு துன்பங்களை விளக்கிறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறீங்க, தண்ணி கண்ணீர் வடிக்கிறீங்க. ஆனால் அதற்கான துளி அளவும் ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களாக சமாளிச்சிட்ருக்கீங்க. கடவுள்கிட்ட போய் கோரிக்கை வச்சுட்டு அன்றாட பொழப்பு ஓடுதுங்க. பத்து பைசா சேமிக்க முடியாத ராசி யாருன்னு கேட்டால் அது நம்ம துலாம் ராசி தாங்க. ஆனால் வருமானம் இருக்குது, தண்ணி மாதிரி செலவாயிருது. அதாவது தண்ணி மாதிரி வருது, தண்ணி மாதிரி எங்கே போகுதுன்னே தெரியல. வீண் செலவு, விரய செலவு, சொந்த பந்தத்துக்கு தூக்கி கொடுக்கக்கூடியதில் துலாம் ராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு துலாம் ராசி சொந்தக்காரங்க. தன்னோட உடன்பிறப்புகள், தன்னுடைய அப்பா அம்மா யார் என்ன வேணும்னா பண்ணிட்டு போகட்டுங்க. பாசத்துக்காக ஏங்கி அவங்க தப்பாகவே இருக்கட்டுங்க. அந்த தப்பையும் மீறி அவங்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடிய ராசி அப்படின்னா அது துலாம் ராசி தாங்க சொல்லும். ஸோ இப்படி அன்புக்கு அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு நான் சொல்லணும் இல்லையா? துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுது. என்னம்மா செய்தியை சொல்லுது? எங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கே யாருமே இல்லை, என்னம்மா நல்லது எங்களுக்கு நடக்க போகுது, எங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? நல்லது செய்யக்கூடிய ராசினா இப்போ அன்புக்கும் அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதற்கான தீர்வு என்னன்னு நான் சொல்லணும் இல்லையா? ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுதுங்க. என்ன செய்தியை சொல்லுது? எங்களுக்கு நல்லது சொல்கிறக்கே யாரும் இல்லை, அப்போ இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு என்ன சொல்ல போகுது சொல்கிறேங்க. இரநூறு வருஷத்திற்கு பிறகு நவ கிரகங்களுடைய தலைவன் சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு அரிய கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்கி இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களை வந்து புதுசாக பிறந்த மாதிரி மாற்ற போகிறாங்க. புதுசாக பிறவி எடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளே சொல்லுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்போ இந்த பிறவியே வேணாம்ப்பா, செத்து பொழைச்சி திரும்ப பிறந்து வந்தாவது என் வாழ்க்கை சரியாகுதாப்பா, அப்படி ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட திரும்பவும் பிறந்து வந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற உங்களோட எதிர்பார்ப்பிற்கு தகுந்தது போல் புதிய பிறவி எடுத்தது போல இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுதுங்க. ஒளியும் நம்பிக்கையும் வளர்ச்சியும் இது மூன்றுமே சேர்ந்து வரக்கூடிய காலம் இதுதாங்க. சொல்லப்போனால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு சூரியன் ஏழாவது பாவத்திலும் குரு பதினொன்றாவது பாவத்திலும் இருக்கும்போது, ஏழாவது பாவம்னா என்னங்க? உறவு, திருமணம், கூட்டாண்மை, ஒத்துழைப்பு. பதினொன்றாவது பாவம்னா என்ன? வருமானம், விருப்பங்கள், சமூக வட்டம், புகழ். இப்போ சூரியனினுடைய ஒளி அப்படிங்கிறது உங்களுடைய உறவுகளை சுத்தம் செய்யுதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய முயற்சிகளை பலனாக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செஞ்ச உழைப்பு அதற்கான பலன் இப்போ தவறாமல் உங்களுக்கு வரப்போகுது. இது நாள் வரைக்கும் முட்டி மோதி இருப்போம், உழைச்சிருப்போம், அலைஞ்சிருப்போம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், அதற்கான பலன் வந்து ஜீரோ தான். ஆனால் இப்போ ஹீரோ. சிறிதளவு உழைப்பிற்கே பெரும்பாலான பலன்களை நீங்கள் அனுபவிச்சா, ஒரு மடங்கு உழைச்சா மூணு மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? உங்கள் பெயர் மறுபடியும் ஒளிரப்போகுது. இது நாள் வரைக்கும் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? கடுமையாக உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய திறமைகளை மற்றவங்க பயன்படுத்தி அவங்க நல்ல பிரகாசமாக இருந்திருப்பாங்க. பேரோட புகழோட உங்களுடைய வெளிச்சம் வெளியே வரப்போகுதுங்க. சத்தம் வெளியே கேட்க போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி துலாம் ராசிக்காரர்களினுடைய தொழில் உத்தியோகம் எப்படி இருக்குது? அத்தனையா தொழிலில் இருங்க, அரசாங்க துறையில் இருங்க, என்ன தொழில் வேணால் பண்ணுங்க, இங்கே தொழில் பண்ணுங்க, இல்லை வெளிநாட்டில் தொழில் பண்ணுங்க, என்ன வேணால் நடக்கட்டுங்க. ஸோ துலாம் ராசிக்கு வருமானம் தரக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, இந்த யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தொழில் வெற்றி யோகம்ங்க. உத்தியோகத்தில் இருக்கியா, மேலாளரினுடைய ஆதரவு, ஒரு மேலதிகாரி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆதரவு இருக்குது, புதிய பொறுப்புகள் கொடுப்பாங்க, சம்பள உயர்வு இருக்குது, எல்லாமே சாத்தியங்க. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் தடம் பட்டாச்சோ, இது நாள் வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்களோ, அது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பொது பலன்னு சொல்லிகிட்ருக்கேன், ஓகேவா? இப்போ வந்து துலாம் ராசியில் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எந்த துறையில் சார்ந்தவங்களாக வேணால் இருக்கலாங்க. உங்களுக்கு இந்த யோகம் எப்படி பலிக்கும் அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தது போல், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தது போல், உங்களுடைய சிறப்புக்கு தகுந்தது போல், அதாவது உங்களுடைய வாழ்க்கை சூழல் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணுமோ அது போல், சரிங்களா? பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருக்காங்க, அவங்களுக்கு பல கோடி கடன் இருக்குது அப்படின்னா பல கோடி கடனை அடைக்கிறதுக்கு தகுந்தது போல் வியாபாரம் இருக்கணும். பல கோடி வருமானம் வரணும். இப்போ கூலி வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடைச்சாலே போதும். அதே மாதிரி சரிங்களா, கீழ்மட்டத்தில் இருக்க மேல் மட்டத்துலேயும் சரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். நீங்கள் கேட்குறது அந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுங்க. சூரிய பகவானினுடைய அருளாலையும் ஞானம் தரக்கூடிய குருவோட அருளாலையும் தொழிலில் நீங்கள் மாற்றம் நினச்சிருந்தா இது சரியான நேரம்ங்க. நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தனியார் துறையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் திறமைகள் வந்து பெரிய அளவில் வெளிப்பட போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தனி அடையாளம் உருவாகுதுங்க. வீட்டிலையும் சரி அலுவலகத்திலையும் சரி மதிப்பு உயருது. விவசாயிகளுக்கு மழை, நிலம், விளைச்சல் எல்லாமே ஆதரவாக மாறப்போகுதுங்க. இதோட துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் கடந்த சில வருஷமாக பண விஷயத்தில் நிறைய சுமையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்போது அந்த சுமை எல்லாமே குறைய போகுதுங்க. குரு பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால பழைய கடன்கள் அடையும், புதிய வருமானம் தொடங்கும். வியாபாரிகளுக்கு இது பெரிய விற்பனை லாபம் தரக்கூடிய நேரம். ஆனால் நீங்கள் நினப்பில் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. சூரியன் சேர்க்கக்கூடிய ஒளி அப்படிங்கிறது கட்டுப்பாடு இல்லாத ஆசையை தூண்டும். அதனால் செலவு மற்றும் எச்சரிக்கை அவசியங்க. நம்ம கையில் தான் பணம் இருக்கே, செலவு தான் பண்ணி பார்ப்போம், அது வந்து தப்புங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கையில் பத்